ஐந்து கரத்தனை யானை முகந்தனை எந்த இளம்பிறை போலும் இயற்றினை நந்தி மகந்தனை ஞான குழந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஸ்ரீ கணேசாய நமஹ. ஓம் சிவாய நமஹ.
நமஸ்காரம். இப்போ கந்த சஷ்டி அப்படிங்கிற அந்த மாபெரும் விழா நெருங்கின்னு இருக்கு. அதனால நம்ம வந்து இன்னைக்கு மூணு அற்புதமான மந்திரங்களை பற்றி நம்ம இதில் சிந்திக்கலாம். மூன்றுமே வந்து த தென் தமிழ் கடவுளான முருகப்பெருமான் அவர்களுடைய ஸ்தோத்திரம்தான். முதல்ல நம்ம பார்க்க போகிறது எது அப்படின்னு சொன்னால், எல்லாருக்குமே பரிச்சயமான கந்த சஷ்டி கவசம். இந்த கந்த சஷ்டி கவசம் பற்றி தெரியாதவா யாருமே இருக்க மாட்டா. ஏன்னா நம்ம எல்லா இடத்துலையும் அதை கேட்டிருப்போம், டிவிலையும் கேட்டிருப்போம், ரேடியோலையும் கேட்டிருப்போம். அதை சொல்கிறது தான் நமக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு அமைப்பு கந்த சஷ்டி கவசம். இந்த கந்த சஷ்டி கவசத்தோட விசேஷம்னு பார்த்தோம்னா நிறைய சொல்லலாம். ஒரு மனுஷனுக்கு கவசமாகவே செயல்படக்கூடிய மாமந்திரங்களில் கந்த சஷ்டி கவசம் முக்கியமானது ஒன்று. இது இயற்றியவர் பார்த்தேள் அப்படின்னு சொன்னால் பாலன் தேவராயன் சுவாமிகள் அப்படிங்கிறவர் தான் இதை இயற்றினார். இந்த கந்தசஷ்டி கவசத்தில் வந்து நிறைய சூஷ்மங்கள் அவர் ஒளிச்சு வச்சிருக்கார். இப்போ முருகப்பெருமானோட ஷடாட்சர மந்திரமான சரஹண பவ அப்படிங்கிற அந்த ஷடாட்சர மந்திரத்தை பற்றி ஒரு அதில் ஒரு குறிப்பு வருது. அது மட்டும் இல்லாமல் எல்லாருக்கும் சித்தருக்கெல்லாம் தெய்வமாக விளங்கக்கூடிய மனோன்மணி தெய்வமான வாலை அம்பிகையுடைய பீஜாட்சரங்களான ஐயும் கிளியும் அடைவுடன் சவ்வும் உய்யொளி சவ்வும் உயிரும் கிளியும் கிளியும் சவ்வும் கிளொலி ஐயும் அப்படிங்கிற அந்த பீஜாட்சரங்களோட ஒரு குறிப்பும் அதில் வந்து பதிக்கப்பட்டிருக்கு. இதெல்லாமே வந்துட்டு it is embedded cryptically அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லலாம். அதாவது ரொம்ப சூஷ்மமாக பதிந்து வைக்கப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு விஷயம் இந்த கந்த சஷ்டி கவசத்தில். வாழையுடைய மூல மந்திரமே அதில் பதிக்கப்பட்டிருக்கு. இந்த கந்த சஷ்டி கவசத்தை வந்துட்டு பாலந்தேவரன் சுவாமிகள் வந்து எந்த படை வீடு முருகனை நோக்கி எழுதினார் அப்படின்னு சொன்னோம்னா செந்திலாண்டவரை நோக்கி எழுதப்பட்டதுதான் இந்த கந்த சஷ்டி கவசம். பாலந்தேவராயன் சுவாமிகள் கந்த சஷ்டி கவசம் மாதிரி இன்னும் அஞ்சு கவசங்கள் ஏற்றிருக்கார். ஒன்று ஒன்று ஒவ்வொரு படை வீட்டுக்குரியது. அந்த மாதிரி கவசம் இயற்றியிருக்கார். ஆனால் கந்த சஷ்டி கவசத்துக்கு தான் அதிகமான விசேஷம். ஏனால் இதுல மட்டும்தான் பாலந்தேவராயன் சுவாமிகள் ஒரு நாள் முப்பத்தாறு உருக்கொண்டு ஓதியே செவித்து உவந்து நீரணிய அஷ்டதிக்குள்ளோ அடங்கலும் வசமாய் அப்படிங்கிற அந்த கேரண்டியை கொடுக்கறது இதுல தான். முப்பத்தாறு முறை வந்துட்டு ஜெபிக்கணும், ஜெபித்தால் நம்ம என்ன வேண்டின்றாலும் நிச்சயமா நடக்கும், ஒரு நாள்ல ஜெபிக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு ஆக்னியை அவர் கொடுக்கறது வந்து கந்த சஷ்டி கவசத்துல தான் கொடுக்கிறார். இது வந்துட்டு எல்லாருக்குமே வந்து கந்த சஷ்டி விழால திருச்செந்தூர்ல சூரசம்ஹாரம் பண்ணக்கூடிய அந்த அற்புதமான அந்த சண்முகர் இதெல்லாம் நம்ம கண்ணு முன்னாடி வரும்.
அந்த முருகப்பெருமானோட அருள், அவரோட அழகு, அவர் எப்படி வந்து தேவர்களை காத்தார், எப்படி அந்த வேல் வந்து நமக்கு எல்லா உடலில் இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளுக்கும் கவசமாக இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் வந்து கந்த சஷ்டி கவசத்துல வரும். இப்போ இந்த கந்த சஷ்டி கவசத்தை வந்துட்டு படிச்சுட்டு திருநீரை வந்து நம்ம இட்டுண்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் எல்லா விதமான வியாதிகளும் குணமாகும், இதில் எந்த சந்தேகமும் இல்லை. கந்த சஷ்டி கவசத்தை பற்றி ஒரே ஒரு சுவாரஸ்யமான ஒரு நிஜமாலே நடந்த ஒரு விஷயத்தை பார்ப்போம். ஒரு அன்பர் கந்த சஷ்டி கவசத்து மேலே அதிகமான ஈடுபாடு கொண்டவர். எப்பொழுதும் அதை படித்து கொண்டே இருப்பார். ஒரு பெரிய புஸ்தகம் அது வச்சு அதை வச்சுட்டு அவரோட மார்பிலே அதை வச்சுட்டு தூங்கிடுறார். அன்றிரவு அவர் அவர் கொல்ல முயற்சி நடக்கிறது. அந்த கத்தி வந்து ஆக்சுவலாக அந்த கந்தசஷ்டி கவசம் புஸ்தகத்தை துளைக்கிறதை தவிர இவரோட மார்பு வரைக்கும் அந்த கத்தி செல்லாமல் அந்த கந்தசஷ்டி கவசம் காப்பாத்தினது அப்படிங்கிறது ஒரு கண்கூடான ஒரு விஷயமா நம்மளால பார்க்க முடியறது. கந்தசஷ்டி கவசம் எந்த விதமான வியாதியா இருந்தாலும் போக்கிடும், எந்த விதமான துயரையும் நிச்சயமாக கலைந்து விடும். அதான் கந்தசஷ்டி கவசத்தோட ஒரு அற்புதமான சக்தி. எளிமையான மந்திரம், அற்புதமாக தமிழில் இருக்கக்கூடிய மந்திரம், நம் முருகக்கடவுளோட அருளை வந்து எளிமையாக பெறக்கூடிய ஒரு அற்புதமான கருவியாக இருக்கு. இந்த கந்தசஷ்டி கவசத்தை எல்லாரும் தியானித்து படித்து பாலந்தேவராயன் சுவாமிகளோட அருள் முழு முழுமையாக பெறணும் அப்படின்னு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். இதோட சேர்த்தி கந்தசஷ்டி கவசத்தோட சேர்த்தி சத்ரு சம்ஹார வேல் பதிகம் அப்படின்னு ஒன்றும் பாலந்தேவராயன் சுவாமிகள் எழுதியிருக்கார். கம்பீர சரகணனே நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தியதிராடிவிடும் சத்ரு சம்ஹார வேலே அப்படின்னு சொல்லி அந்த ஒவ்வொரு அடி முடியும் போதும் அதை எழுதுவார். அந்த முருகப்பெருமானோட வேலுக்காகவே இயற்றப்பட்டது வந்து சத்ரு சம்ஹார வேல் பதிகம்னு பேர். கந்த சஷ்டி கவசத்தையும் படிச்சுட்டு இந்த சத்ரு சம்ஹார வேல் பதிகமும் படித்தோம் சொன்னால் ரொம்ப அற்புதமான பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். அதில் எல்லாம் நமக்கு எதுலையுமே நமக்கு சந்தேகமே வேண்டாம். அடுத்தது, இது நம்ம எல்லாருமே பெரும்பாலும் கேட்டிருப்போம். கண்டிப்பாக சென்னை வாசிகள் எல்லாருக்குமே பரிச்சயமான விஷயம். அண்டமாய் அவனியாய் அறிவனா பொருளதாகி அப்படின்னு அற்புதமான ஒரு சண்முக கவசத்தை பாம்பன் சுவாமிகள் இயற்றார். பாம்பன் சுவாமிகள் இயற்ற கந்த சண்முக கவசம் இது நமக்கு எப் இது இந்த சண்முக கவசத்தை பற்றி நமக்கு யோசிச்சோன்னா நமக்கு என்ன வரும்னா மனசுல முதல்ல மயூர வாகன சேவனம் அப்படிங்கிறது மனசுல வரும். பாம்பன் சுவாமிகள் முருகப்பெருமானை தரிசிக்கிறதுக்காக இங்க வரார். ஆஹ் குமர கந்தக்கோட்டம் அப்படிங்கிற அந்த கஷேத்திரத்தில் முருகப்பெருமானை தரிசித்துட்டு வெளில வரும்போது ஒரு மாட்டு வண்டி அவரோட காலில் பட்டு அவருக்கு அடிபட்டுடுறது. அந்த காலில் இருக்கக்கூடிய எலும்பு வந்து கண்டிப்பாக சேரவே சேராது, உங்களால் இனிமேல் எழுந்து நடக்க முடியாது அப்படின்னு சொல்லி மருத்துவர் கைவிட்டுடுறார். அப்படின்னு இருக்கக்கூடிய நிலைமையில இவர் வந்து சுப்பிரமணியதாசன் அப்படின்னு அவரோட சீடரை கூப்பிட்டார் பாம்பன் சுவாமிகள். கூப்பிட்டுட்டு இந்த சண்முக கவசத்தை விடாம படிச்சுட்டே இருக்க சொல்லி சொல்றார். அவர் சண்முக கவசத்தை விடாம பாராயணம் பண்ணிட்டே வரார் பண்ணிட்டே வரார். திடீர்னு பாம்பன் சுவாமிகளுக்கு ஒரு காட்சி கிடைக்கிறது. அந்த அற்புதமான காட்சி என்ன அப்படின்னால், இரண்டு மயில்கள் அவருக்கு தெரிகின்றன, தங்க மயில்கள். அதே மாதிரி இரண்டு தங்கத்தில் வேல் வந்து அவருக்கு தரிசனம் கொடுக்கிறது. அந்த ரெண்டு வேலும் இவரோட காலுக்குள்ள போய் அந்த ரெண்டு எலும்புக்கு நடுவுல பதிந்து அந்த எலும்பு அப்படியே சரி பண்றது இவருக்கு கண்ணால் உணர முடிகிறது.
இவருக்கு சரியாயிடுறது, இவருக்கு அதை புரிஞ்சிடுறது, இவருக்கு சரியாயிடுது அப்படிங்கிறத இவருக்கு புரியுது பாம்பன் சுவாமிகளுக்கு. அடுத்த நாள் காலையில வந்து அந்த மருத்துவர்கிட்ட சொல்றார், இப்போ என்னால் நடந்து காமிக்க முடியும் அப்படின்னு சொல்லி அவர் நடந்து காமிக்கிறார். அது முருகப்பெருமானோட அருள். பாம்பன் சுவாமிகள் வந்து முருகப்பெருமான நேரில் தரிசனம் பண்ண தரிசனம் தரிசனம் பெற்ற ஒரு அற்புதமான மகான். பாம்பன் சுவாமிகள் வந்து சண்முக கவசத்தோடு சேர்த்து நிறைய அற்புதமான ஸ்தோத்திரங்கள் ஏற்று இருக்கார். பகை கடிதல், அதே மாதிரி குமாரஸ்தவம். முருகப்பெருமானோட அர்ச்சனையில வந்து நம்ம சொன்னோன்னு அப்படின்னு யோசிச்சோம்னு நினைச்சாலே குமாரஸ்தவம்ங்கிறது நிச்சயமா எல்லார் மனசுலையும் வரும். இந்த மாதிரி பாம்பன் சுவாமிகள் வந்து அற்புதமான முருக முருகப்பெருமான் மேல நிறைய ஸ்தோத்திரங்கள் ஏற்றிருக்கார். இதுல சண்முக கவசம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அற்புதமான கவசம். அது எல்லா விதத்திலையும் நமக்கு கவசமா இருந்து நம்மளை காப்பாற்றும். பாம்பன் சுவாமிகளோட ஜீவசமாதி திருவான்மியூர்ல இருக்கு. பௌர்ணமி பௌர்ணமியில் அங்கே அவ்வளவு விசேஷமான பூஜைகள் நடக்கின்றது. அந்த பாம்பன் சுவாமிகளோட அனுகிரகத்தையும் நம்ம எளிதில் நம்ம நம்மளால் பெற முடியும். என்னை தள்ளினாலும் என்னை நம்பியவர்களை தள்ளேல் என்று அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கார் பாம்பன் சுவாமிகள். அவர் வந்து கேரண்டியே கொடுக்குறார், கண்டிப்பாக முருகப்பெருமான் அருள் நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லி. அதை தவிர சுவாமிகள் சுவாமிகள் ரதபந்தனம், சஸ்திரபந்தனம்னு சொல்லி நிறைய நிறைய சூஷ்மமான விஷயங்கள் நிறைய பண்ணியிருக்கார். இதனால சண்முக கவசத்தையும் நிச்சயமா நம்ம வந்து பாராயணம் பண்ணணும். அது பாராயணம் பண்றதுனால நமக்கு நல்ல அற்புதமான பலன்கள் கிடைக்கும். கடைசியா இந்த சண்முக கவசத்தை வந்து ஒரு கோமா ஸ்டேஜ்ல இருந்து ஒரு பர்சனை கூட சண்முக கவசம் ரிவைவ் பண்ணதா ஒரு செய்தி அடியேன் கேள்விப்பட்டேன். ரொம்ப ஜுரத்தில் ஒரு குழந்தை போய் கோமா ஸ்டேஜுக்கு போயிடுறது. அப்போ சண்முக கவசம் பாராயணம் நடந்துட்டு இருக்க, அப்பா அம்மா குழந்தை சண்முக கவசம் படிச்சுட்டு இருக்கா, அந்த குழந்தைக்கு நினைவு திரும்பி வருது. அந்த குழந்தை தீர்காயுசம் நல்லா இன்னைக்கும் சந்தோஷமா இருந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது ஒரு அற்புதம் சண்முக கவசத்தை படிச்சு. இறுதியில் நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா வேல் மாறல். இந்த வேல் மாறல் என்ன அப்படின்னா திருப்புகழ்ல வேல் வகுப்பு அப்படின்னு ஒன்று இருக்கு. திருத்தணியில இருக்கக்கூடிய முருகப்பெருமான் மேல இயற்றியப்பட்டதுதான் இயற்றப்பட்டதுதான் வந்து வேல் வகுப்பு. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே இப்படிங்கிற அந்த அடியை திரும்ப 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 பதிக்க வச்சு அந்த வேல் வகுப்புல இருக்கக்கூடிய பாடல்களை மாறி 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 அந்த ஆர்டரை மாத்தி வச்சு அதை வச்சு அவர் பண்ணார். யார் பண்ணார் அப்படின்னு பார்த்தோம்னா வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள். திருப்புகழுக்கு திருப்புகழுக்கு இந்த படிபூஜை நடக்கும் திருத்தணியில முன்னூத்தி அறுபத்தஞ்சு படிப்புடை படிபூஜை வந்து ஜனவரி ஒன்னாம் தேதி நடக்கும். அப்படியெல்லாம் அதை கண்டுபிடித்து திருப்புகழ் அப்படிங்கிறத அதை பரப்பினதுக்கு காரணமா இருந்தவர் பார்த்தீங்கன்னா வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள். அந்த வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள் யார் அப்படின்னு பார்த்தோம்னா சாட்சாத் சேஷாத்ரி சுவாமிகளோட ஒரு சீடர். அவருக்கு தான் சேஷாத்ரி சுவாமிகள் நான் வள்ளிமலைக்கு வரேன் அப்படின்னு சொல்லி அனுகிரகம் பண்ணி அணில் ரூபமாகவும் கீரிப்புள்ளி ரூபமாகவும் காட்சி கொடுக்கிறார் அப்படிங்கிறது சத்தியமான விஷயம். வள்ளிமலையில இப்பவும் சேஷாத்ரி சுவாமிகள் சூஷ்மத்தில் இருக்காருங்கிறது சத்தியம். இந்த வேல்மாறல் மந்திரம் என்ன அப்படின்னு சொன்னா அறுபத்தி நாலு பாட்டு வரும் இதுல. இதுல அந்த திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை அப்படிங்கிற அந்த ஒரு அடி திரும்ப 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 சொல்லுவோம். எல்லாத்தையும் சேர்த்து சொன்னோம் அப்படின்னு சொன்னா நூத்தி எட்டு முறை எல்லா பாட்டும் சேர்த்து சொன்னோம்னா நூத்தி எட்டு முறை வரும். இது ரொம்ப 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 அற்புதமான ஒரு அமைப்பு. இந்த வேல்மாறல் பாராயணம்ங்கிறது ரொம்ப பெரும்பாலும் தமிழகம் முழுக்கவே நடக்கும். வேலோட மகிமையை வந்து பறைசாற்றக்கூடியது தான் வேல்மாறல் மந்திரம். மாறல் ஏன்னா அந்த பாட்டை மாற்றி மாற்றி வச்சதுனால அதுக்கு பேர் பேர் வந்து வேல்மாறல் அப்படின்னு பேர். எல்லா விதமான கொடூரமான வியாதிகள் எல்லாத்தையும் வந்து க்ஷண நேரத்தில் போக்கி குணப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான சக்தி இருக்கக்கூடியது வந்துட்டு வேல்மாறல் மந்திரத்துக்கு இருக்கு. இது வேல் வகுப்பு திருப்புகழிலிருந்து அதுலேருந்து எடுக்கப்பட்டது. அது வந்து இப்படி அமைக்க அமைத்தவர் வந்து வள்ளிமலை சிதானந்த சுவாமிகள். இந்த வேல்மாறல் நம்ம தொடர்ந்து ஒரு மண்டலம் அப்படின்னு பாராயணம் பண்ணிட்டு வர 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 எல்லா விதமான பிரச்சனைகளும் கஷ்டங்களும் நிச்சயமா தீரும். அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஏன்னா கந்த சஷ்டிங்கிறது இப்போ வந்துட்டு இருக்கு. முருகப்பெருமானை நம்ம வந்துட்டு முழுமையா உபாசனை பண்ணி வழிபட்டு அவரோட அனுகிரகம் பெற வேண்டிய நேரம்ங்கிறது இந்த நேரம்தான். இறுதியில ஒன்று சொல்லிடுறேன். நம்ம சேலம் ஸ்கந்தாசிரமம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். சாந்தானந்த சுவாமிகள் ஸ்கந்தகுரு கவசம்னு ஒரு அற்புதமான ஒரு கவசத்தை ஏற்றினார். அந்த ஸ்கந்தகுரு கவசத்தோட ஹைலைட் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, முருகனோட மூல மந்திரம் ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக வென்றே செற்றிடலான்னு சொல்லி அவர் முருகப்பெருமானோட மூல மந்திரத்தையே சொல்லிடுறார். சொல்லிட்டு அக்ஷர லட்சம் தடவை ஜபிக்க சொல்லி சொல்றார். முருகப்பெருமானோட மூல மந்திரத்தை இவ்வளோ தெளிவா வெளிப்படையா உபதேசம் கொடுத்த அந்த சாந்தானந்த சாந்தானந்த சுவாமிகள் அவரோட தாளையும் வணங்கணும். இப்படி எப்பேற்பட்ட மகான்கள், யோகிகள், தபஸ்விகள், ஞானிகள் எல்லாம் வந்து எவ்வாறு அருணாச்சலத்தின் பால் ஈர்க்கப்பட்டார்களோ அதே போல் முருகக் கடவுளின் பால் ஈர்க்கப்பட்டு இவ்வளோ அற்புதமான ஸ்தோத்திரங்கள் எல்லாம் ஏற்றிருக்கா. இதெல்லாம் நம் தமிழர்களுக்கு கிடைத்த பெரிய சொத்து. இதெல்லாம் சிந்தாமணி போன்றது. இதெல்லாம் நம்ம பயன்படுத்தி முருகப்பெருமானோட அருள் பெற்று எல்லா விதத்திலையும் வாழ்க்கையில செழிப்போடும் சந்தோஷத்தோடும் ஆனந்தோடும் வாழணும் என்று எல்லாம் வந்து அந்த சண்முக கடவுளை வேண்டி உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. ஓம் சரவணபவாய நம. ஓம் நம சிவாய என்று சொல்லி நிறைவு நிறைவு பெறுறேன். ஓம் நம சிவாய.
ஐந்து கரத்தனை யானை முகந்தனை எந்தன் இளம்பிறை போலும் இயற்றினை நந்தி மகந்தனை ஞான குழந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஸ்ரீ கணேசாய நமஹ. ஓம் சிவாய நமஹ.
நமஸ்காரம். இப்போ கந்த சஷ்டி அப்படிங்கிற அந்த மாபெரும் விழா நெருங்கின்னு இருக்கு. அதனால நம்ம வந்து இன்னைக்கு மூணு அற்புதமான மந்திரங்களை பற்றி நம்ம இதில் சிந்திக்கலாம். மூன்றுமே வந்து த தென் தமிழ் கடவுளான முருகப்பெருமான் அவர்களுடைய ஸ்தோத்திரம்தான். முதல்ல நம்ம பார்க்க போகிறது எது அப்படின்னு சொன்னால், எல்லாருக்குமே பரிச்சயமான கந்த சஷ்டி கவசம். இந்த கந்த சஷ்டி கவசம் பற்றி தெரியாதவா யாருமே இருக்க மாட்டா. ஏன்னா நம்ம எல்லா இடத்துலையும் அதை கேட்டிருப்போம், டிவிலையும் கேட்டிருப்போம், ரேடியோலையும் கேட்டிருப்போம். அதை சொல்கிறது தான் நமக்கு ரொம்ப ரொம்ப.